அது மட்டுமல்லாது இந்தியாவிலிருந்து முதலீட்டாளர்கள் பலர் நேற்றைய நாளிலே இந்திய தூதரகத்திலே ஒரு கலந்துரையாடலில் ஈடுபட்டார்கள். அந்த கலந்துரையாடலிலே முதலீட்டாளர்கள், இந்தியாவிலிருந்து வருகை தந்த முதலீட்டாளர்கள், அதே போன்று இந்திய தூதரகத்தினுடைய தூதுவர், தூதரக அதிகாரிகள், இலங்கையில் இருக்கக்கூடிய அரசியல் பிரபலங்கள் என்று பலரும் கலந்து கொண்டிருந்தார்கள். அங்கு ஒரு முக்கியமான சம்பவம் இடம்பெற்றிருந்தது. மிக மிக ராஜதந்திர ரீதியில் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த விடயம் என்னவென்று சொன்னால் வேறு ஒன்றுமல்ல, அங்கு இருக்கக்கூடிய, அங்கு செல்லுகின்ற பிரமுகர்களுக்கான இருக்கைகள் ஒதுக்கப்படுகின்ற மரபு இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இருக்கைகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை அரசு சார்பில் பிரதி நிதியமைச்சர் அதற்கு சென்றிருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe, ஹர்ஷ டி சில்வா, எரான் விஜய் விக்ரம என்று பலரும் சென்றிருக்கின்றார்கள். தொழில் முனைவர்கள், அரசியல் பிரபலங்கள் என்று எல்லோரும் சென்றிருக்கின்றார்கள். முதல் வரிசையில் ranil wickremesinghe, ஹர்ஷ டி சில்வா, எரான் விஜய் விக்ரம, அதே போன்று அந்த இருக்கையிலே இந்திய தூதுவராக இருக்கக்கூடியவர், அதனோடு பிரதி நிதியமைச்சருக்கும் ஆசனம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஆசனத்தில் அவர் அமர்வதை தவிர்த்து இரண்டாவது வரிசையில் இருந்த ஆசனத்தில் அமர்ந்திருக்கின்றார். அதன் பின்னர் அதனை அவதானித்த இந்திய தூதரக அதிகாரிகள் அந்த இடத்திலிருந்து அவரை உடனடியாக முன் இருக்கைக்கு அழைத்து சென்று அமர வைத்திருக்கின்றார்கள். நிகழ்வு ஆரம்பமாகி இடைநடுவிலேயே அவர் எழுந்து சென்று விட்டார். இந்திய தூதரக அதிகாரிகளுக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றது. இலங்கைக்கு முதலீட்டாளர்களை அழைத்து வந்து இந்த பெரும் ஒரு கலந்துரையாடல்களை செய்கின்ற போது இலங்கை அரசின் பிரதிநிதிகள் இதனை ஒரு அசண்டை இனமாக எடுத்து விட்டார்களோ, சென்று விட்டார்களோ என்ற சலசலப்பு அவர்கள் மத்தியிலே எழுந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது இந்திய தரப்பை பொறுத்தவரையில் கடந்த காலங்களில் இலங்கையில் இருக்கக்கூடிய அரசு என்ன செய்ய வேண்டும் என்பதை முடிவு செய்வது இந்திய அரசாங்கமாக இருந்தது. ஆனால் இப்போது எதனையும் செய்ய முடியாது, எந்த ஒரு விடயத்தையும் கையாள முடியாது, ஆட்சியையும் கவுக்க முடியாது, ஒரு நெருக்கடியான நிலையில் இருக்கிறோம் என்பதை இந்திய அரசு இப்போது உணர்ந்திருக்கின்றது.